ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே வந்திருக்கிறோங்கன்னா பேரணாம்பட்டுக்கு போயிருந்தோம். பேரணாம்பட்டுக்கு போயிட்டு பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்கிறோம். சரி சாப்பிட்லாம் அப்படின்னு வந்தோம். இங்கே வர இடத்துல பார்த்தீங்கன்னா நல்லா பச்சை பசேன்னு பாருங்க, நல்லா க்ரீன் கலரில் பாருங்க, நெல் பயிர் என்ன சூப்பராக பயிர் பண்ணியிருக்கிறாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன அருமையாக இருக்கிறது. இயற்கைனாவே இயற்கை தாங்க. இது மாதிரி வந்து நெல் விளைச்சி இது மாதிரி சாப்பிட்டோம்னாங்க சூப்பராக இருக்கும். நல்லா இயற்கை காற்று, நல்லா ஒரு இடம். இங்கே தான் உக்காந்து வந்து பிரியாணி சாப்பிட போகிறோம். பார்த்தீங்கன்னா இந்த இயற்கை காற்றில் உக்காந்து சாப்பிட்றதுக்காகவே இந்த இடம் செலெக்ஷன் பண்ணி வந்தோம். பாருங்கள், அங்கே பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்கிறாங்க பாருங்க. பூச்செடியெல்லாம் இருக்குது, பூத்தோட்டம் எல்லாம் சூப்பராக இருக்குது. வாங்க அப்படியே ஒரு பார்வை பார்த்துருவோம். ஆம், எல்லாம் ரெடி பண்ணி வச்சுன்னு இருக்கிறாங்க. இப்போ போய் சாப்பிட்ருவோம். நீங்களும் நல்லா கடையில் வாங்கினா பேரணாம்பட்டு பிரியாணியாக சாப்பிடுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவோம். இன்னைக்கு போகின்றதுனால நான்வெஜ்ஜு சாப்பிட்லாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணோம். ஆனால் இதே பார்த்தீங்கன்னா நாளைக்கு சாப்பிட முடியாது, நாளன்னைக்கு சாப்பிட முடியாது. அதனால் இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிருவோம் பிரியாணி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.